வெட்டுங்க பாப்பா. பார்த்து கை அதில் இருக்கா? இருக்கே.
சூப்பராக இருக்கு.
சஞ்சுவே, சஞ்சு தான் அங்கே முடியா.
இந்த ஆரம்பிச்சா
ஏ ஒரு ஒரு கொலை கிடக்கு தம்பி, அது பிஞ்சாக தான் இருக்கும் தம்பி. வா, இல்லை இதில் நல்லா இருக்கு. ஆ அது பிஞ்சாக தான் இருக்கும், இவ்வளோ இதுவாக இருக்குல்ல
ம் இதை செஞ்சிடக்கூடாது. சாப்பிடு, சாப்பிடு.
தம்பி. அதை எடுத்து சாப்பிடு.
டேய் நொங்குடா, இங்கே இரு, இப்படி சாப்பிடணும்.
என்னடா நுங்கு வேணாங்கிற?
இங்கே இரு, இரு,
அது எடுத்து கொடுங்க, அவன்கிட்ட எடுத்து கொடுங்க, அவன்கிட்ட எடுத்து கொடுங்க. ஐயோ ஐயோ, இவர் திங்கிறாரு பாரு.
இப்படி சாப்பிடணும்.
ஐயா தோர, ஐயா தோர, இது சுயநல பூமி ஐயா.
ம் நான் வந்து சஜி
அவரு பிஞ்சு நம்மள போட்டுற போறாங்க அப்பா. அவருதான்
இங்க போக முடியலக்கா.
சாப்பிடு அப்படின்னு சாப்பிடு சஜி, சாப்பிடு.
அப்பா அது எனக்குப்பா.
வெட்டி தரேன்.
எனக்கு இன்னொன்னு வேணும்,
இருங்க மச்சான்.
இரு, இன்னும் வெட்டல.
இன்னொன்னு வேணும்.
அப்பா பார்த்து வெட்டுங்கப்பா.
மச்சான் அது முத்தலா இருக்கிற மாதிரி தெரியுது.
முத்தலாம்ப்பா, முத்தலாம்.
முத்திடுச்சு மச்சான். அது
முத்திட்டு எப்படி கண்டுபிடிக்கீங்க?
அது வெட்டுறதுக்கே சிரமமா இருக்குல்ல.
வெள்ள முடி மலிச்சிருக்கோம்.
அது முத்திட்டு முத்திட்டு
ம்.
காய் முத்திட்டு பத்தியா வெட்டு.
ம்
வெள்ள முடி மலிச்சிருக்கேன்.
ஏ எல்லாம் ஒரு ஹாய் காட்டுங்க.
ஹாய் பாய்.
நாங்களாம் பணங்காதிங்க வந்திருக்கோம் சொல்லுங்க. இது முத்திடுச்சு.
எனக்கு
இது சாப்பிட்டா வயிறு வலி வந்துடும்.
ஆமாம், வயிறு வலிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஏதோ வயக்காட்டுக்குள்ளே நின்றுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வந்து இப்போ பனங்காய் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஆனால் இது எந்த இடம்னே தெரில. இங்கே பார்த்தா ஒரு நாலு காடு, இங்கே இங்க நம்ம
குண்டுமணி தடலுன்னு சொல்லுவாங்க அதை.
இது இதான் இதுதான் அமேசான் காடு.
அமேசான் காட்டுக்கு வந்திருக்கோம்.
இங்க அரிய வகையான மூலிகை கிடக்கு.
இதோ இருக்கு பாருங்க anaconda. Anaconda guys,
Anaconda one, anaconda two.
Anaconda three அங்க போயிட்டு இருக்கு.
ஆமா,
பணங்க அது முத்திடுச்சு.
பாத்தீங்கன்னா எல்லாமே முத்துன காயா போச்சு.
அடுத்த மரத்துல வெட்டுவோம். அது சா அதையும் சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
எங்கேயோ
அது சாப்பிட்டு பார்த்தா இன்னும் நெஞ்சி ஹாட்டி
ஹாய் ஃப்ரெண்ட், நமக்கு பனங்காய் கிடச்சிருச்சு. நான் கொண்டு வராங்க, நம்ம எல்லாம் சாப்பிடலாம். எல்லாம் வாங்க வாங்க வாங்க. இதோ வந்துடுச்சு.
வந்துட்டோம்.
இது ஆனால் நல்லா இருக்கு பிஞ்சு.
ஏ ஏ நல்லா தான் இருக்கு, செம்மையா இருக்கு.
சூப்பர் சூப்பர் காய், சூப்பர் காய் மச்சான்.
அடுத்தது கொலை விட்டுக்கா.
ம் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க.
நவுருங்க
நல்ல தரையில உட்காந்து விட்டேன்.
நவுருங்க நவுருங்க, அடுத்து நமக்கு தான்.
அது எனக்கு.
ஏன் பாப்பா இதெல்லாம் எடிட்டிங்கே கிடையாது, அப்படியே அப்லோட் பண்ணிடலாம்ல.
ம்
நான் வெட்டி தரேன்.
கிளம்பு, உட்கார் உட்கார்.
உட்காருங்க, நான் வெட்டி தரேன். உட்காருங்க.
Sit down please. One take one stool.
காய் நல்லா இருக்கு, சூப்பராக காய், காய் சூப்பராக
மக்களே, இங்க உட்காந்தா ஏதாவது குத்தி விடும்
ஏய்
இருக்கு.
என்று பயமாக உள்ளது.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு.
மக்களை சொருவிட்டுனா That is for me பா.
அப்பா அது எனக்குப்பா, எனக்குப்பா, எனக்குப்பா அது.
That is for me பா.
உட்காருங்க, நான் வெட்டி தரேன். நான் உக்கா கையை நீட்டினா வெட்ட முடியாதுமா?
இரு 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 உட்கார். சரி பிள்ளைகிட்ட கொடுத்துருங்க, பிள்ளைகிட்ட கொடுத்துருங்க. உனக்கு தான்டா, இருடா.
ம்
இருப்பாப்பா, அவன்கிட்ட கொடுத்துட ஒன்று. எங்க ஓரமா போ,
சரி சரி
ம் ஓரம் தள்ளு,
ஓரம் போ.
போயிடு, வீட்டுக்கு போ.
ஓரம் தள்ளு. அம்மா ஓரம் தள்ளு, ஓரம் தள்ளு.
நவரா சஞ்சு, நவரு.
ஆ சாப்பிடு சாப்பிடு, எல்லாத்தையும் நோண்டி சாப்பிடு.
இந்திரா சஞ்சு
ம்
இதுப்பா எனக்குப்பா.
இதுக்காத எல்லாத்தையும் பிரிக்க எடுக்காத.
இந்த சேதா, இந்த
ம்
இப்படி வா.
இந்த சேதா
எடு எடு எடு.
எனக்குப்பா நெக்ஸ்ட்.
வெட்டுக்கிறேன்.
ஓரம் போ, ஓரம் போ, ஓரம் போ ஸ்வேதா, ஓரம் போ.
ஓரம் போ.
ஏய் நவருங்க நவருங்க.
பாத்து பாத்து பாத்து.
அதுக்கு நீ சாப்பிடவே மாட்டேன்.
ம் சஜிக்கு செம்மையா வந்துட்டே. ஏய் செம்ம வேற லெவல். எங்க யசோ எங்க?
அடுத்தது எனக்கு. இல்ல இல்ல எஸ்ஓகே ஓட்டே இல்ல இதுல.
ஏய் தண்ணி அடிக்குது.
தம்பி பார்த்து சாப்பிடு, கீழே சிந்தாம சாப்பிடு.
ஜெஸ்கா வாங்கிக்கோ இந்தா.
இந்த எஸ் எடுத்துக்கோ.
ஏய் சாப்பிடு, என்ன சாப்பிடு.
ஏய் அது அமுக்கு. ஐயோ சரி சரி.
பாருது எல்லாத்துக்குமே எஸ்ஓ சரியில்லை.
திரு அதை நோண்டும் போது ஒரு லைட்டா ஒரு தண்ணி அடிக்குமே, அதை மாதிரி நோண்டுங்க பாப்போம்.
இப்ப அடிச்சிச்சு.
நான் ஒண்ணுமா
ஆ வெரி குட், செம்மடி.
மூஞ்சில அடிச்சிட்டு
அதை நான் அப்புறமா கட் பண்ணிக்கிறேன். ஆ வேற லெவல்.
அவங்க வெட்டுற போதே
ம் கீர்த்திக்கு கொடுங்க.
இந்தா தேசிக்கா வாங்கிக்கோ. நான் அடுத்தது எனக்கு அப்பா சூப்பரா இட்டு வாங்க பாருங்க.
ம்
ஏய் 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 எச்சு நல்ல வேலை எச்சு துப்பிட்டியோன்னு நினைச்சேன்.
இப்படி அமுக்கிடும் உன் மேல பட்டுட்டு.
இப்ப பாருங்க தலைவர் நிரந்தரம். ஆ எதிர்பார்த்தது.
இது அமுக்கு அமுக்கு.
ம் ம் நான் இப்போ சாப்பிட்டா எப்படி வீடியோ எடுக்கிறது?
இந்த வீடியோ அப்புறம் நொங்கு கிடைக்காது. வீடியோ போச்சும் இப்போ நொங்கு முக்கியம்.
ஐயோ நொங்கு வேணும், நொங்கு தான் முக்கியம். எனக்கு அப்படியே எடுத்து கொடுங்களா தம்பி.
இங்க பாருங்க கோயம் இங்க பாருங்க கோயம்புத்தூர் மக்களே,
கீழே சிந்தாத தம்பி. கோயம்புத்தூர் மக்களே, நாங்க இப்ப திருவாரூர்ல இருக்கோம்.
உங்க நாலு பேருக்கும் சொல்றேன். இங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ரீயாவே மரத்துல இருந்து கிடைக்கும். ஆனா அங்கெல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்கும்.
கோயம்புத்தூர் மக்களுக்கா?
ஆமா, அதுல அவ்வளவு வச்சிருக்காங்க.
ஐயோ ஐயோ பின்னாடி என்ன ஓட்ட சொன்னா இருக்குது எனக்கு.
அவ சாப்பிடவே இல்ல.
இன்னொன்னு
அப்பா சாப்பிட்ற பாருங்க, பாரு.
ஏங்க அவன் அதுல சாப்பிடவே இல்லை. ஏங்க ஏங்க அதை அவனுக்கு நோண்டி கொடுங்க. அதுல பாருங்க அப்படியே வச்சிருக்கான்.
ஏய் வர மாட்டேங்குது.
இங்கே சஞ்சு, இங்கே பாரு, இப்படி நோண்டணும்.
ஆ அவனுக்கு நோண்டி கொடுங்க, அவனுக்கு நோண்டி கொடுங்க, பிள்ளைக்கு நோண்டி கொடுங்க.
ம் நோண்டு. இந்தா சஞ்சு, இந்தா இந்த சஞ்சு, இந்த ஆகட்டு.
ஒரு கொலை வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம், ஆத்தா கொடுக்கலாம்.
மட்டமா
ஆ அப்படி கொடுங்க அவனுக்கு நோண்டி.
ம் ம்
ஏ வாங்க வாங்க, இருங்க, அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டோம். எப்படி வருது பாரு தம்பி. இன்னைக்கு வேணும் வேணாங்கிறத தின்னுட்டு தான் நம்ம கோயம்புத்தூர் பக்கம் போகிறோம்.
இந்த ஆகட்டு.
உள்ள போயிடாத.
காய் சொல்ல பதமான காய்.
ம் செமையா இருக்குங்க.
ட்ரெயின் வருதுப்பா, ட்ரெயின் வருதுப்பா.
ஏய் train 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 இங்க தெரியும்.
Train train. ம் ம்
சஞ்சு,
ட்ரெயின் ரோட்டு போமா.
ஆ இங்கேருந்து பார்த்தாலும் தெரியும், ட்ரெயினில் தெரியும்.
இங்க இருக்கு பாரு ட்ராக்கு.
ம்
வரட்டு வரட்டு வரட்டு, சாப்பிடு சாப்பிடு.
இந்தா சஞ்சு, இந்தா. முடியா முடியா,
ம் சாப்பிடுங்க.
இது ட்ரெயின் பாரு.
நல்லா சாப்பிடு.
பிள்ளைக்கு நோண்டி கொடுங்கங்க. ராகுல் தான் மிஸ்ஸிங்க.
ஆமா
ட்ரெயினை பாரு, இதெல்லாம் செம்ம வேற லெவலுங்க.
எர்ணாகுளம் ஹாய் செல்லம். ஏ செல்லமே,
எர்ணாகுளம் வண்டியாடி?
செல்லம் செல்லம் செல்லம், நொங்கு சாப்பிடு செல்லம்.
ம்
நெக்ஸ்ட் நான்
அதான் அப்பா மருந்து எதுவுமே இல்லைங்க.
ம்
இங்கே பாருங்க, இந்த தண்ணி அப்படி தள்ளினீங்கன்னா வரும் தண்ணி. அப்படி ஊற்றி விட்டு அப்படியே தடவி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பொறிஞ்சு போயிடுங்க. அப்படி இந்த நொங்கு தாங்க வேக்கூரோட மருந்து. நைஸில் அது இதெல்லாம் தடவுறோம். இங்கே பாருங்க, ரெண்டே நாள் தான் சரியா போயிட்டுங்க, சரியா போயிட்டுங்க, வேக்கூரே சரியா போயிட்டுங்க.
உள்ள போய் சிக்கிட்டுடி.
இந்த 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 இந்தப்பா இந்தப்பா. ம் ஓகே ஓகேம்மா.
படி மச்சாங்கிற ஒருத்தர் போய் நொங்கு வெட்டிட்டு இருக்காரு. இப்ப வந்துருவாரு ரெண்டே செகண்ட்ல.
நீங்க எவ்வளோ பெரிய வாழை மரம் வேணா பார்த்துருப்பீங்க, ஆனா இந்த வாழை மரத்தை பாருங்களேன், அதுல இருக்க வாழைப்பழத்தை பாருங்களேன்.
ஒழுங்கா திங்கிறாங்க. அல்ல அவன் ஏதோ திங்கிறாங்க.
ஒன்னே ஒண்ணு ரெண்டே ரெண்டு.
ஏய் அது வாழைப்பூ.
இது வாழை பழமானே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு.
தான் இப்படி வீடியோக்கு இப்படி.
இங்கே இரு.
தம்பி கீழே ஊத்தாம சாப்பிடு.
எப்ப பார்த்தா ஸ்கூல்லயே வேலை பார்க்க. ம் ஆ தலையில உட்காரு.
ஒரு நாலஞ்சு வீடியோ கிடச்சிட்டு வரணும் உனக்கு. ஓகே,
என் தங்கச்சி போது
ஆ இதெல்லாம் ஃபஸ்ட்டு வெட்டி சாப்பிட்டுட்டு.
அதுல அரை நொங்கு இருக்கு.
இந்த
அதையும் தாங்க இதையும் தாங்க. Thanks. குபுறது
ஆ சுவேதா உட்காந்து சுவேதா வீடியோ.
இருக்கே, வீட்டுல போய் குழம்பு வைக்கலாம்.
ம்
உங்கள் அம்மா அருவா வேண்டான்னு
எல்லாரும் இது மாதிரி சாப்பிடுங்க. வீட்டுல குண்டா மிச்சமாகும்.
அதெல்லாம் அப்பாவுக்கு தெரியும்.
மக்களே
எங்கே போனால் அருவா எடுத்துட்டு போவாங்க.
சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு. நான் மறைஞ்சுக்கிறேன்.
டே சி.
மக்களே இந்த மாதிரி சாப்பிடுங்க. வேணாம், வீட்டுல போய் குழம்பு வைக்க கரெக்டா இருக்கும்.
இங்கே பாருங்க, நொங்குன்னா இதுதான் நொங்கு.
இதுல குழம்பு
ம் ம் ம்
இங்கே பாருங்க நொங்கு, செம்மையாக இருக்க நொங்கு.
பாருங்க சோறு அடிக்கலாம். இதுல
இதெல்லாம் நம்ம க நம்மளாம் காசு கொடுத்தா கூட கிடைக்காதுங்க.
அப்பா எனக்கு ஒண்ணு
இந்தாம்மா இந்தாம்மா இந்தாம்மா, முடியாம யாருக்கு வேணுமோ முடியாம.
இங்க இதுல இருக்கிறத தின்னு ஃபர்ஸ்ட்.
ஏ இந்த இதை ஒரு வீடியோ எடு. அப்படியே திரும்பி யூட்டன் போடுது.
மக்களே இப்ப பாருங்க, இதுல எதுக்கு மூணு கொடுத்துருக்காங்கன்னா குழம்பு, சாப்பாடு, தொட்டுக்க.
சாதம் தொட்டுக்க. சொல்லு சொல்லு.
இந்தா
இதுக்குதான் மூணு
ஏய்
இந்தா
கொடுத்துருக்காங்க மக்களே.
கை தொடச்சு ஏன் போதும்.
இந்த சாப்பிடுதா.
இல்ல கிளீனா சாப்பிடுங்க. வீட்டுல போய் குழம்பு வைக்கணும்.
ஏய் ரெண்டு இருக்கு.
நாலு இருக்கு. You know max
அப்ப செல்ல கிள கீழே போட்டுறதா?
யாருக்கு வேணும்? சஜி நோக்கி சஜி.
ரெண்டு எதுக்கு நாலு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா? உன் சாப்பாடு, உனக்கு தொட்டுக்க, இன்னொரு பஜ்ஜி, இன்னொன்னு வாழைக்காய்,
ம்
இந்த ஸ்வேதா உனக்கு என்னம்மா போதுன்ட்டு
சமோசா
சமோசா அஞ்சு.
இப்படி இல்லாமல் சொல்லலாமா
நாற்பதாவது
மாமா? அது எனக்கு தான் மச்சான். ஜாம் நான் ரெண்டு வீடியோ எடுத்துட்டு போயிடலாம்.
என்னாச்சு?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
My சட்டை
ஏங்க
இரு, நொங்கு எடுத்துறோம், உடச்சி தரோம்.
is very dirty.
இது நொங்கு உடச்சி
தேசிய சேச்சனா மூஞ்சி பளபளன்னு.
ம்,
அடியே சட்டையில துடைக்காத, பணங்கா தின்னுட்டு என் சட்டையில துடைக்கிறா பாரு.
பரவாயில்ல விடுங்க, நான் தானே துவைச்சு தரேன்.
நவர் பாப்பா, அம்மாவுக்கு நுங்கு உடைப்பா.
அப்பா எப்பவுமே வந்துட்டு.
எல்லாம் மூஞ்சில இப்படி அப்பிக்கோங்க.
ஆ, எல்லாம் அப்பிக்கோங்க. செஞ்சு காட்டு.
மருதாணி.
ம்
இந்த மாதிரி அப்பிக்கிட்டா மூஞ்சி நல்லா பளபளன்னு இருக்கும்.
ம் ம்
நல்லா அப்பிக்கோங்க. இந்த மாதிரி அப்பிட்டு நல்லா சொரிஞ்சுக்கோங்க. அப்பதான் ரொம்ப பளபளன்னு இருக்கும்.
மூஞ்சிலாம் ரத்தம் வரும்.
மக்களே, இப்ப அடுத்த ஒருத்தவங்க என்னோட நொங்க பாத்துட்டு இருக்காங்க மக்களே.
நல்லா சோப்பு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க மக்களே.
நொங்க புடுங்க போறாங்க
மக்களே நீங்க நல்லா சோப்பு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க மக்களே.
ம்.
அப்பதான் மக்களே ரொம்ப
மக்களே. அதுக்கு நீ சோப்பு எல்லாத்தையும் எடுத்து வந்திருக்கலாம்ல.
ரொம்ப ஒயிட்டா இருக்கும்.
ம் சி here, இப்படிதான் சாப்பிடணும்.
ஒயிட்டா இருக்கும்
இந்தா சஞ்சு, இந்தா
ஏன் அங்க பாத்துங்க சொல்லேங்க.
மண்டையில என்னல போட்டுறாத எருமை.
மக்களே. மண்டை குழம்பு போகுது ஒருத்தவங்களுக்கு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
இந்தா சஞ்சு,
வேணாம் வேணாம்
அங்கே பாரு
மக்களே,
சாப்பிட்றா.
சாப்பிடுங்க.
இந்தா சஞ்சு, இந்தா
இதோட இந்த பொண்ணுக்கு நாற்பது மக்களே.
ஏய் ஸ்வேதாக்கா அப்படியா?
மக்களே இந்த மாதிரி நிறைய போட்டு மக்களே, இந்த மாதிரி நிறைய போட்டா இன்னும்
நாப்பது சாப்பிட்டீங்களா?
இந்த பொண்ணுக்கு ஐம்பது மக்களே.
வெள்ளை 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 வெள்ளைன்னு இருக்கும் மக்களே.
சரி, இல்லைன்னா பாத்துக்கோங்க. இது இல்லைன்னா
அதனால இன்னும் நிறைய சாப்பிட்டு
எங்க எனக்கு?
என்ன இருக்கும் போல.
அதுல நொங்கோட குட்டி உங்க குட்டிலாம் போடுமா?
நிறைய மூஞ்சுக்கு போடுங்க மக்களே. ஓகே வாங்க மக்களே.
ம், okay done Sanju, done, super. ஆ, நல்லா பாடி ஃபில்டர் மாதிரி உடம்பு முழுக்க தேய்ச்சிக்கோ நுங்க.
இந்தா இந்தா இந்தா.
ஆ, யாருக்கு? எனக்கா? கொடுங்க கொடுங்க கொடுங்க.
என்ன ஹார்ட் ஷேப்லயே அம்மாக்கு?
ஹார்ட்டு என் புருஷன் பத்தியா இல்லையா?
ஆ
ஹார்ட்டு சஞ்சு கொடுங்கங்க,
ஏ
அடுத்து என்ன ஷேப் இது?
நான் சாப்பிட முடியல.
அம்மா
சஞ்சு கொடுங்க. இந்தா
ஏய்
நான் இப்போ ஒரு நங்கு வெட்டுறேன்.
ஏய் கையை கையை
இதுல என்ன இருக்கும்?
சஞ்சு, இந்தா எடுத்துக்க.
எனக்கு வேணாம்.
நொங்கு குட்டின்னு ஒரு பெரிய மனுஷன்
நங்கு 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 நங்கு.
அம்மா
எதுக்கு உட்காரக்கூடாது?
ம் ம் கராத்தே வா.
யாரா விழுந்து ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுவோம்?
ம்
அக்கா அக்கா போயிட்டக்கா.
என்ன?
ம் சூப்பர்.
ஏ ஆண்டி ஆண்டி புடிங்கிச்சு ஆண்டி.
ஹே ஹே
நொங்கு தின்ன இடத்துல. ம்
ஹே ஹே
ஏன் பாத்ரூம் வருதா
கீர்த்தி இப்படிலாம் பண்ண.
மக்களே?
ஆஹா, அருமையான டிஷ்யூ.
பாருங்க, நிறைய.
எங்க இருந்து தேசிகா கண்டுபிடிச்சிங்க அதை?
மக்களே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லு.
அரிய அரிய வகை கண்டுபிடிப்பு.
மக்களே நல்லாதான் இருக்குதுங்க.
சயின்டிஸ்ட்
ஆனா இந்த நொங்கு மட்டும் டேஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம், ஆ, அங்க காட்டு, அக்கா மூஞ்ச பாரு.
ஹார்ட்டே துடிக்கும்.
எப்படி பார்த்துருக்கோம் ஹார்ட்டு?
இதோ இப்படிதான்.
அடிச்சுக்குது அது பேரு.
நம்மளுக்கு கிடையாது.
அஜிதா ஐநூத்தி ஓராவது நொங்குகளை தின்னு கொண்டிருக்கிறார். அவரது வயிறு என்ன ஆகும் என்ற நிலைமையில் நம்ம பின்பு காண்போம்.
வரலையா மக்களே? அவனுக்கு கண்ணு ரெண்டு வாய்.
இங்க பாருங்க மக்களே, எவ்வளோ பணங்காவ.
மக்களே, நான் இப்போ சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சு.
படங்க தின்னு தின்னு ரொம்ப டயர்டாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட பனங்கா மரம் இதுதான்.
ரொம்ப டயர்டாயிடுச்சு எனக்கு. இன்னும் பத்தலை பத்தலைன்னு தான் தோணுது. வயிறு மனசு பத்தலை பத்தலைங்குது, வயிறுக்கு இடம் இல்லை. போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
டயர்டு பொறுக்கி. ஐயோ,
அம்மா இங்க, அம்மா இங்க பாருங்கம்மா.
ஆப்ரேட்டர் ஓடி ஒளிகிறார்.
மாமா அந்த பக்கம் வழி இல்ல.
அம்மா இங்க சுட்டி டிவி இது எங்க ஏரியா?
ஏய்
நம்மளுடைய பனங்கா மரம் ஏரியா இதேதான்.
மூஞ்சில எல்லாம் ஃபேர் லவ்லியா?
இனிமேல் பனங்கா இது இங்க இருந்து தான் எடுக்கணும்.
கோயம்புத்தூர்ல இருந்து இங்க எடுக்க வருவீங்களா?
ஆ
கோயம்புத்தூர்ல இருந்து இங்க எடுக்க வருவீங்களா சார்?
எங்க வண்டியில புர்ரு புர்ரு
சார் கமெண்ட் சொல்லுங்க, நொங்கு எப்படி இருந்தது?
ம் இதான் ஜி சார், உங்க கமெண்ட் சொல்லுங்க சார்.
நொங்கு இருக்கவே ரொம்ப கேவலமா இருந்துச்சு,
உங்க நொங்கு எப்படி சார் இருந்துச்சு கேளு.
சார் கமெண்ட் சொல்லுங்க சார், அந்த நொங்கு எப்படி இருந்தது?
ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சு.
திங்க திங்க ரொம்ப அருமையா இருந்துச்சு.
திங்க திங்க இருந்தோ பனங்காடைய மத்திய திங்கணும் போல இருக்குது.
அது உன் வாய்க்கு பத்தாதே.
ஏ
ஆனா ஆடி சைஸ் கம்மியா இருக்கே.
இதோட கமெண்ட் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதோட கெம்மனா
பாப்பா என்கிட்ட கேளு. ம்
நல்லா ரெஸ்ட் வருதா.
கேமே இல்ல காமன்.
ஐயோ
சரி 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 கேளு
என்னவா என்னவா
எல்லாம் ரெஸ்ட் ரூம் வருதாம்மா.
மகளே, இதெல்லாம் நம்ம இடம்.
கேளு.
இந்த நொங்கு பத்தி நீங்க என்ன கமெண்ட் சொல்ல விரும்புறீங்க?
இந்த நொங்கு ஒரு அரிய வகை நொங்கு.
யானா அந்த அளவுக்கு ரெட் கலர்ல இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறுலாம் ஃபுல்லாகிடுச்சிங்க. இந்த மாதிரி நொங்கு நீங்க சாப்பிட்டுருக்கவே முடியாது. பாருங்க, என் பையனை பாருங்க, ஓடி வந்து புடுங்குறான் பாருங்க.
யானா
அதுல அதுல தண்ணி எப்படி தெரிச்சிச்சு பார்த்தீங்களா?
ஐயோ பிச்சு அடிக்குதே.
இதுதாங்க நொங்கு. நொங்குன்னா சித்தாநல்லூர்
நொங்கு
அழகா இருக்கு.
நொங்கு தாங்க.
சித்தாநல்லூர் நொங்கு.
ஓகேங்க மேடம். என்னதான் sir?
Thank you sir, thank you.
Okay okay.
நான் இதை நியூஸ்ல அப்லோட் பண்ணணும் சார். என்ன நியூஸ் எயிட்டீனா? Polymer news.
motor போய் போட்டு விடுவேன்.
இங்க ஒரு ஆள் இருக்காங்க.
கை கழிக்கலாம் சார்.
ம்
ம் இரு, நான் பணம் காப்பிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் தரேன்.
ஆமா,
கனகா விற்கிற மாதிரி போய்.
இதுதான் வந்து சொடக்கு இலை. இதை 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 பெருச்சி காட்டு, நெத்திய காட்டு. அப்படிதான் அடிப்பாங்க.
மக்களே இப்ப நான் ஒண்ணு பறிக்கிறேன்.
ஆ வாழைக்காவா? வர வர. இல்ல கையை கழுவு, கையை கழுவு. கபு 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 கபு.
பேண்ட் போயிட்டு வா, பேண்ட் போயிட்டு வா.
ஏன்டா பேண்ட் எல்லாம் நினைக்கிற?
அவன் மறந்தாச்சே.
அருவா அருவா வந்திருக்கு.
நம்ம ஊர்ல தண்ணி இல்லை மேடம்.
சஜி சஜி அந்த அருவா அருவா
குளிக்கிறான் பாருங்க. ஐயோ விழுந்துட போறான்.
மாமா கேக்குறாங்க.
அண்ணா
ஆ உப்பா?
அங்க எடுத்துட்டு போய் கொடு சஜி.
ஏ போடா,
தண்ணியை வேஸ்ட் பண்ணாத. பேண்ட் கழட்டு, பேண்ட் கழட்டு, ஜட்டி நினைச்சிட போது பேண்ட் கழட்டு.
பேண்ட்டை கழட்டுறா.
போடா போடா.
இந்தாண்ட வா தம்பி, நீ ஆஃப் பண்ணு தம்பி.
அடே பேண்ட்டை கழட்டி விடுங்க.
சஞ்சு
கீர்த்தி எஸ் சேதா பேண்ட்டை கழட்டுமா அவனுக்கு.
டேய் வாடா இங்க.
கழட்டு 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 கழட்டு. ஏய் பேண்ட்டை கழட்டிட்டு வாடா, குளிக்கலாம் போடா.
சஞ்சு போ.
சே ஜட்டியில நிக்காத, ஜட்டி கழட்டிட்டு போ.
ஓடு ஓடு.
நான் போறேன்.
துண்டுக்குள்ள தோட்டம்
எங்க போற?
இருக்கு.
கண்டிப்பா சொல்லுங்க.
ஆனா பயமா
மக்களே சூப்பரா இருக்கு. தேஸ்கேங்க வா.
ஐயோ அவனை புடி, அவனை புடி, அவன் பேண்ட புடி.
மகளே, செம்மையா இருக்கு.
ம்
நம்ம ஊர்ல தண்ணி வராததுக்கு படம் காணப்படுறாங்க.
தேஸ்க வா.
ஆனா இங்க தண்ணி பால் சேர்த்து மாதிரி வருது மகளே.
போதும், வேஸ்ட் பண்ணாதீங்கங்க. செப்பலை கழட்டாம அவன் மட்டும். ஏன் அவனுக்கு பேண்ட்டை கழட்டி விடாங்க.
கைட்டிட்டான் கைட்டிட்டான் கைட்டிட்டான்.
ம் அப்புறம் போய் நனைஞ்சிட்டான்.
ஏ செம்மையா இருக்கு மகளே.
தம்பி ஜட்டியை கழட்டி கொடுத்துட்டு போகலாம், அதோடய நனைஞ்சிட்டான். போ,
ஏன் இங்க பாருங்க, இவன் குளிக்கிறாங்க.
குளிக்காத அப்பனே, குளிக்காத, குளிச்சே தாண்டி.
ஏங்க குளிச்சுட்டு வந்து காலையில
சக் சக்.
ஏ, அப்ப, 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 எடுங்க, எடுங்க.
தம்பி நீ ஆஃப் பண்ணிடு.
இங்க பாரு.
ஐயோ
போடா போடா போடா.
மக்களே பொதுக்கிட்டு விழுந்தா இப்போ.
நவர நவர மாமா ஆஃப் பண்ண போறாரு. நவர அடிக்க வந்து அடிக்கிறான் மராண்டி.
வா, போது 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 தம்பி, மறுபடியும் வலிக்கு விட்டுற போது வா.
டேய் ஆ சீக்கிரம் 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 சீக்கிரம்.
என்ன விடுங்க.
ஆஹா ஆஹா.
போ, ஓடு. ஆஃப் பண்ணியாச்சா? சஞ்சோட டிராயரை கழட்டுங்க, துண்டை கட்டுட்டோம் அவன்.
கீழே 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 வச்சிரு தம்பி. இந்த
நீ ஒண்ணுமே போட வந்தாலும் நம்ம வீட்டுல கண்டுபிடிச்சிருவாங்கடா நீ சஞ்சீவன்.
கொண்டா கொண்டா கொண்டா.
மக்களே நான் குளிச்சிட்டேன்.
தம்பி தம்பி போதும், சேர்ல ஆடாத தம்பி, சேத்துல ஆடாத வா.
மக்களே நான் குளிச்சிட்டேன் மக்களே.
இப்படி
மக்களே இங்க வாங்க மக்களே. என் மூஞ்சி மட்டும் நடிக்காது, என் உடம்பு மட்டும் நினைச்சிருக்கு மக்களே.
சரி வாங்க, அப்படியே வீட்டை பக்கம் திரும்ப எப்படி போறது?
ம் வாழைக்காய் எங்க இருக்குன்னு நான் எங்க?
இப்படி இப்படி இப்படி
செருப்பு போட செருப்பு.
வாழைக்காவா?
டா பைத்தியம், இப்படி போகணும்.
ம்
அதான் துண்டை விடு.
என்ன இது?
நம்ம ஊர் தான் மக்களே.
ஆ வரப்பா, இருப்பா,
அக்கா இப்படி போகணும்க்கா.
ஏ துண்டை விடு பாப்பா. என் செல்லு கீழே கிடக்கு விடு.
கிட்டக்கு வாங்க, கிட்டக்கு வாங்க.
ம்
அது ஒரு தனி வீடியோ.
இதோ இருக்கு பாருங்க வாழைக்காய், எவ்வளவு பெருசு, எத்தனை காய்.
ஆஹா இந்த இந்த படத்துல ஒரு பாட்டு வரும் தெரியுமா?
ஏ எப்படி வீட்டுக்கு போனோம்? எந்த அப்பா எந்த